ஆரஞ்சு ரிப்பன் பாப்பா ஆறாவது படிக்க போப்பா. நீங்கள் எத்தனாவது படிக்கிற? அதான் நானும் சொல்கிறேன். ஆரஞ்சு ரிப்பன் பாப்பா ஆறாவது படிக்க போப்பா, வெள்ளை ரிப்பன் பாப்பா. நம்மளை பார்த்தா யாராச்சும் கேட்பா. தம்பி வாங்க, please come quickly, situation is very bad.
இது இருக்கிறது யாரு?
ஆ,
இந்த படத்தில் இருக்கிறது யாரு?
படத்தில் இருக்கிறது யாரு? சீமான் அண்ணனை பாரு.
சீமான் தெரியுமா உங்களுக்கு?
செல்போனில் போய் பாருங்க, சீமான் அப்படின்னு.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் அதில் சீமான்?
வயலாக இருக்காங்களா இருக்காங்களா?
அபிநயா வந்து சீமான் அவங்க மூலியமாக நிற்கிறாங்க. அந்த போட்டோவில் பாருங்க, சீமான் யாரு?
பாருங்க யார் போட்டுக்கிறது, யார் பாப்பா?
உன் பேர் என்னது?
இவர் தான் சீமான்.
உன் பேர் என்னது? இந்த பிள்ளை பேர் என்ன தெரியுமா?
சைனாவில் பிறந்திருக்குமோ?
ஆமாம், கிங்கிஸ்தான் மங்கிஸ்தா பாகிஸ்தா பாஸ்தா சைனாதே பேசு.
இந்த படத்தில் பச்சை கலர் துண்டு போட்டிருக்காங்கல்ல, அவர் தான் சீமான்.
ஆ ஆமாம்
விவசாயம்னா தெரியுமா உங்களுக்கு? தெரியும்ல? அந்த விவசாயத்தை எப்படி பண்ணணும்னு எங்களுக்கே சொல்லிக் கொடுத்தவர் அவர் தான்.
ஆமாம், இந்த பாரு, இயேசுவே அல்லேலூயா.
சரிங்களா?
எங்கள் வேட்பாளர் அபிநயா.
ஓகேவா? சிறப்பு. சீமான் வச்சுக்கோங்க.